Hello viewer, Chinna Marumagal next week new promo. Tamil Selvi feel பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் சேது மாமா கிட்ட உண்மைகளை சொல்ல முடியாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு நான் சேது மாமா கிட்ட வந்து மாட்டிக்க போகிறேன்னு தெரியல. ஏன்னா என்னை இந்த அளவுக்கு அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் என்னுடைய விஷயங்கள் தெரிய வந்தால் இங்கே டோட்டலாக எல்லாமே மாறிடுமேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மா தமிழ் அங்கே இருந்தால் தானே தேவையில்லாத யோசிக்கிறேன், நீங்கள் கூட்டிகிட்டு வந்தால் இங்கே ஏண்டி அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காமா? நீ எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்க தெரியுமாம்மா? அங்கே இருக்கிறவங்க என் மேலே அதிகமான பாசம் அன்பு வச்சுருக்காங்க. ஆனால் நீ சாதாரணமாக வந்து அதை பற்றி கவலைப்படாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கம்மா. சேது மாமாவுக்கு உண்மை தெரிஞ்சுன்னா லைஃப் லாங் என்ன மன்னிக்க மாட்டாங்க. அந்த விஷயம் உனக்கு தெரியுமாம்மா? அதெல்லாம் புரியாதுமா உனக்கு அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ். அந்த நேரத்தில் இதை சொன்னால் நீ நல்லா இருப்பன்றதுக்காக சொன்னடி, இப்படி எல்லாம் பிரச்சனை நடக்கும்னு யாருக்கு தெரியும்? யோசிச்சிருக்கணுமா யோசிச்சிருக்கணும். பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நீ யோசிச்சிருந்தா இவ்வளவுமே நடந்திருக்காதுன்னு சொல்லிட்டு கோவமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ். அப்பா அவங்களுடைய அப்பா சமாதானப்படுத்துறாங்க. தமிழ் எதை பற்றி யோசிக்காதடா, எல்லாமே சரியாக போய்கிட்டோன்னு சொல்லிட்டு சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் செல்வி எல்லா விஷயங்களையும் நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.